<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
VEG mayo செய்யறதுக்கு நான் பால் போட்டிருக்கேன். அரை லிட்டர் பால் நம்ம அப்படியே காசிக்கலாம். ஸோ இது பால் சூடாகட்டும். பால் காசுந்தோம் நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் பார்க்கலாம். ஸோ பால் பொங்க போகுது. இந்த டைமில் நான் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த லெமன் ஜூஸை அதில் ஊற்றிடலாம். லெமன் ஜூஸ் அதில் ஊற்றிட்டு நம்ம இப்படி கலக்கணும்னா பால் வந்து, ஸோ நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றுனதுமே பார்த்தீங்கன்னா பால் இந்த மாதிரி பன்னீர் மாதிரி ஆகிடும். பன்னீர் தனியாக, பால் த தண்ணி தனியாக ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது மாதிரி ஆகிடும். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அந்த பன்னீர் தனியாக தண்ணீர் தனியாக வந்துடுச்சிங்களா? ஸோ இப்போ நம்ம இதை வெடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அந்த பன்னீரை வெடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பன்னீரை வெடிகட்டி எடுத்துக்கலாம். அதை நான் இப்போ ஜாரில் போட்டுறேன். நம்ம அதை ஜாரில் போட்டுட்டு அது கூட ரெண்டு பல்லு பூண்டு, கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை. அந்த தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ இதை ஊற்றி நம்ம அரைச்சிட்டோம்னா வெஜ் மயோனஸ் ரெடி ஆகிடும். பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா வெஜ் மயோ ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து அந்த பால் கூட அந்த தண்ணீரை சேர்த்து அரைக்கும் போது, அந்த பால் திரிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குல்லையா, அதை சேர்த்து அரைக்கும் போது அவ்வளோ ஒன்றும் நைஸ் ஆகலை, கொஞ்சம் பன்னீர் மாதிரி தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் ஆயில் விட்டேன். ஆயில் மிக்ஸ் பண்ணி அரைச்சதுக்கப்புறமா தான் இந்த கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த பதம் கிடச்சிது. கன்சிஸ்டன்சின்றது வாயில் வரல. ஸோ இந்த கன்சிஸ்டன்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து நீங்கள் அந்த தண்ணீரை விட்டு அரைக்கும் போது எனக்கு இந்த மாதிரி கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் ஆயிலை விட்டேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் அது. வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டதுக்கப்புறமா தான் இந்த திக்னஸ் கிடச்சிது எனக்கு. இப்போ பாருங்கள். ஸோ இதான் வெஜ் மயோ. டேஸ்ட் வந்து எனக்கு அவ்வளோவா ஒன்றும் அவ்வளோ பிடிக்கல, எக்கில் செய்கிற மாதிரி இல்லை. ஸோ இன்னொரு தடவை அந்த கேஷ்யூ மில் மில்க்லாம் ஆட் பண்ணி செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் இப்படி தான் செஞ்சுருக்கேன். இந்த வெஜ் மயோ தனியாகவும் கிரில் சிக்கன் தனியாகவும் வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பாய்.